ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு என்ன தெரியுமா நான் செஞ்சு காமிக்க போகிறேன்? செட்டிநாட்டு ஸ்பெஷல் சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் புளி மண்டி தாங்க உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், ஒரு 150 கிராம் கிட்ட வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்னதாக இருந்தால் நம்ம முழுசாகவே போடலாம், பெருசாக இருந்தால் அப்படி ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ஒரு 10, இதுக்கு தான் காரத்துக்கே ஒரு 10 மிளகாய் இந்த பாருங்கள் கீறி வச்சுருக்கிறேன். சின்ன சின்னதாகவும் நறுக்கலாம், நம்ம கீரியும் வைக்கலாம். இதுதான் இது காரத்துக்கு. கருவேப்பிலை தாளிப்பதற்கு வெந்தயம், கடுகு, பெருங்காயம், இதுதான் இது தாளிக்கிறதுக்கு. மஞ்சத்தூள், ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா கழனி தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். பாருங்க, தாளிப்பதற்கு நல்லெண்ணெய். இதுதாங்க செட்டிநாட்டு ஸ்பெஷல் சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் புளி மண்டிங்க. இதுக்கு பேர் வந்து புளி மண்டி, சின்ன வெங்காய புளி மண்டின்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், ஒரு பேன் காஞ்சிருச்சு. நல்லா 2 குழிக்கரண்டிக்கு மேலேயே எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி தாங்க ஊற்றணும். பாருங்க, கடுகு, வெந்தயம், பெருங்காயத்தூள், நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோன்னா இந்த பாருங்கள், பச்சை மிளகாயும் வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த எண்ணெயிலே வதங்கட்டும். எண்ணெயிலே வதக்கட்டும். இந்த புளி வந்து இங்கே பாருங்கள் கரைச்சி வச்சுருக்கிறேன். இது கழனி தண்ணியில் தான் நம்ம வந்து கரைச்சிக்கணும். கழனி தண்ணியில் தான் நான் இப்போ கரைச்சி வச்சுருக்கிறேன். நல்லா வதங்கட்டும். இது பாருங்க, நல்லா வதங்கட்டும். அதில் உப்பையும் போட்டுக்குவோம், கல் உப்பு அதையும் போட்டுட்டு நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இது மஞ்சத்தூள் அதையும் போட்டுக்கலாம். காரத்துக்கு இந்த பச்சை மிளகாய் தாங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். புளி தண்ணி வந்து கழனி தண்ணியில் தான் நான் வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி கழுவுற தண்ணியில் நல்லா வதங்கட்டும். பாருங்க, இந்த அளவு வதங்கிடுச்சு. ஒரு 2 காஞ்ச மிளகாயும் கிள்ளி போட்டுக்கணுங்க. அதை உங்களுக்கு காமிக்க மறந்துட்டேன். இந்த பாருங்கள், 2 காஞ்ச மிளகாயும் அதோட கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம இந்த புளி தண்ணி ஊற்றிடலாம். புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதி வரட்டும்.
கொதி வந்து ஸ்லோலேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வத்த விடலாம். சரியா? நல்லா எல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்க. பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் இந்த திக்னஸ் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து சாம்பார் சாதத்து கூடயும் நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், பழைய சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள். Bhuvana Raja சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் புளி மண்டி ரெடிங்க. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.